السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்திர புரிவானாக. துயரத்தில் ஆழ்ந்திருக்கக்கூடிய மக்களை துயரத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிரினமும் அழிந்தே தீரும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுவான், குல்லுமன் அலைஹா ஃபான்.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் மரணத்தை, மௌத்தை அடைந்தே தீருவார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகத்தில் பிறப்பு என்று உண்டு என்றால் இறப்பு நிச்சயம். மேனுஃபேக்சர் மாதிரி எக்ஸ்பைரியும் உண்டு, முடிவும் உண்டு. ஆரம்பம் என்று உண்டால் முடிவும் உண்டு. அதே போல பிறப்பு என்று இந்த உலகத்தில் இருந்தால் இறப்பு அப்படி என்பது நிச்சயமாக ஆகிவிடும். எப்பொழுது பிறப்பு நிகழ்ந்து விட்டதோ அப்பொழுது இறப்பும் முடிவு செய்யப்படுகிறது. ஆனால் மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே இறப்பை முடிவு செய்யப்பட்டு விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். ஆனால் மனிதன் மௌத்தை நினைத்து வாழ வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் மௌத்தை மறந்துதான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு முஸ்லிம் அதிகமாக மௌத்தை நினைத்துக் கொண்டு வாழ்ந்தான் என்றால் அதற்காக வேண்டி தன்னை அவன் தயார்படுத்திக் கொண்டான் என்று அர்த்தம். ஒரு முஸ்லிம் தன்னை தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக மௌத்தை நினைத்துக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தான் என்றால் அவன் தன்னை அதற்காக வேண்டி தயார்படுத்திக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். மௌத்தை நினைக்கணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தினமும் நினைக்கணும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்றவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கக்கூடிய சமயத்தில் இன்று என்னுடைய வாழ்க்கையில் கடைசி நாள் என்று தூங்குவார்களாம். நாம எத்தனை பேர் நினைக்கிறோம்? மௌத்துன்னு சொன்னாலே, பக்கத்து வீட்டுல மௌத்துனாலே நமக்கு பயம் ஏற்படக்கூடிய நிலைகள் எல்லாம் இன்று. அப்படி அல்ல. மௌத்தை நினைத்து பயப்படணும் தேவையில்லை. மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் அது வந்தே தீரும். அது யாரும் தடுக்க முடியாது, தடுப்பதற்கு யாரும் கிடையாது. மரணம் என்று ஒன்று இல்லை என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். அவர்களுக்கும் அது நடந்துவிட்டது. அவர்கள் வாழ்ந்த சமயத்திலே அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நபியே, நீங்களும் மௌத்தாகக்கூடியவர்கள் தான், அவர்களும் மௌத்தாகக்கூடியவர்கள் தான் என்று திருக்குர்ஆன் மரணம் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் சம்பந்தமாகவும் இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. நீங்கள் மௌத்தை விட்டும் எவ்வளவு இரண்டோடினாலும் ஃபைன்னஹு முலாக்கிக்கும், அது உங்களை சந்தித்தே தீரும் என்றும் திருக்குர்ஆன் மௌத்து சம்பந்தமாக, மரணம் சம்பந்தமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு வசனம் இப்படி சொல்லி காட்டும், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கு இருந்தாலும் அது வந்து உங்களை வந்து அடைந்தே தீரும். அது வலுவான ஒரு கோட்டைக்குள் இருந்தாலும் சரிதான், யாருமே உள்ள போக முடியாத, யாருமே நெருங்க முடியாத ஒரு கோட்டைக்குள் இருந்தாலும் சரிதான், மரணம் என்பது அது வரக்கூடிய நேரத்தில் அது வந்தே தீரும். லா யஸ்தஹிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், யாரும் பிற்படுத்த முடியாது. கொஞ்சம் முன்னாடி போய் அட்டன் பண்ணிருங்க அப்படின்னு யாரும் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. கொஞ்சம் லேட்டா போங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் முன்னாடி போங்க அப்படின்னு என்ன பண்ண முடியாது. லா யஸ்தஹிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், அது முந்தவும் செய்யாது, அது பிந்தவும் செய்யாது என்பதையும் குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, அப்படி என்றால் இந்த உலகத்தில் பிறந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் நீங்கள் எப்படி மரணமாக வேண்டும் என்றும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அப்படின்னா முஸ்லிமாக மட்டுமே நீங்கள் மரணிக்க வேண்டும் என்றும் குர்ஆன் மூமின்களை பார்த்து சொல்லி காட்டுகிறது. அப்படி என்றால் மூமினுடைய வாழ்க்கை வாழ வேண்டும், அந்த அடிப்படையிலே மரணம் ஏற்பட வேண்டும் என்பதையும் திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தில் யாருக்கு மரணம் என்பது சாதாரணமா அப்படின்னா, எதாச்சையாக வாழக்கூடியவர்களுக்கு சாதாரணம். நீ எதாச்சை மனிதனாக நீ வாழ், சாதாரண மனிதனாக வாழ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த சமயத்தில் அவர்களுடைய தோள் புஜத்தை பிடித்துக் கொண்டு குன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரிஸ் சபீல். உமரே, இப்னு உமரே, அப்துல்லாஹ் இப்னு உமரே, நீ எப்படி வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் கரீபாக ஒன்றுமில்லாதவனாய் போல நீ வாழ், அவ் ஆபிரி சபீல், வழிப்போக்கனை போல நீ வாழ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக இப்னு உமருக்கு சொல்லி காட்ட அந்த உபதேசம் அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த உபதேசத்தை இந்த உம்மத்திற்கும் அவர்கள் அனுப்பி வைத்து விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? இந்த உலகம் இஸ்திகாமத்து பெர்மனண்டானது என்று நினைத்து வாழாமல் மரணம் எப்போ வேண்டுமானாலும் வரலாம், அதை சந்திப்பதற்கு நாமும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒன்றுமில்லாத வசதியற்றவன் எப்படி வாழுவான்? எதையும் சந்திப்பதற்கு தயாராக இருப்பான். அப்படித்தானே?
வழிப்போக்கன் எப்படி வாழ்வான்? எதையும் சந்திப்பதற்கு தயாராக இருப்பான். வழிப்போக்கனிடம் நாளைக்கு உண்டான உணவு இன்றைக்கு ஒன்றுமே இருக்காது, சேமிச்சு வைக்க மாட்டான். ஒன்றுமில்லாதவன் என்ன பண்ணுவான்? இன்றைய தேவையை நிறைவு செய்வதற்குண்டான வழியை தான் பார்த்துக் கொண்டிருப்பானே, நாளைக்கு என்று யோசிக்க மாட்டான். அதே போல நீ வாழ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன, துன்யாவை நேசித்து வாழாதே, மறுமையை நேசித்து வாழு என்ற அடிப்படையில் குன் ஃபித் துன்யா கரீமுன் அவ் ஆபிரி சபீல் என்ற உபதேசத்தை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா மூலமாக இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, அவருடைய வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்க, நமக்கு சொல்லுவாங்க, இந்த உம்மத்திற்கு சொல்லுவாங்க, இதா அம்சைத்த ஃபலா தந்தரி ஸபா, மாலையை நீ அடைந்து விட்டால் காலையை நீ எதிர்பார்க்காதே. இதா அஸ்பஹத ஃபலா தந்தரி அல் மசா, நீ காலையை அடைந்து விட்டால் மாலையை அடைவாய் என்று நீ என்ன பண்ணாத, நீ எதிர்பார்க்காதே. நீ ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலத்தில் நோய்க்கான காலம் ஒன்று வரும் அல்லவா, நீ எதிர்பார்த்துக் கொண்டிரு. அந்த நோயுடைய காலம் வருவதற்கு முன்பாக ஆரோக்கியமான காலங்களை நீ பயன்படுத்திக் கொள் என்றெல்லாம் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்வார்கள் என்றால், அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நிலை அப்படிதான் இருக்கு. இப்படி இருந்துட்டா மௌத்தை பற்றி யாருக்கும் எந்த பயமும் இருக்காது, இருக்கவும் கூடாது. மரணத்தை நினைத்து வாழ வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, மௌத்து இருக்கிறது அல்லவா, இந்த உம்மத்திற்கு நிறைய உபதேசத்தை நமக்கு சொல்லித் தரும். ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, அவங்கள இதா ரஆ அல் ஜனாஸா, அவங்க ஒரு ஜனாசாவை பார்த்து விட்டால், அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஜனாசாவை பார்த்துட்டாங்க சொல்லுவாங்கன்னா, மௌஇலத்துன் பலீகத்துன் வ கஃலத்துன் சரீஆ. மௌஇலத்துன் பலீகா, இந்த மரணம் இருக்கிறது, ஒரு மௌத் இருக்கிறது, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய என்ன இறுதி நிலை இருக்கிறது அல்லவா, அது ஒரு கனிவான ஒரு அழகான உபதேசி என்று சொல்லுவாங்க. ஒரு அழகான உபதேசத்தை ஏற்படுத்தி தரும். எப்பா நீனும் இப்படிதான், அவனும் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருந்தான், அதே என்ன எப்படி மரணித்து விட்டானோ அதே போல நீனும் மரணித்து இருக்கிறாய்ப்பா என்று உபதேசத்தை சொல்லுகிறது. உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்தவன் தான் இன்று மரணித்திருக்கிறான், இதே போன்ற மரணம் உனக்கும் உண்டுப்பா என்று அந்த மௌத்து, அந்த ஜனாசா உங்களுக்கு அழகான கனிவான உபதேசத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறது என்று அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க.
ஆனா கஃபலத்துன் சரியா, அது சீக்கிரம் மறக்கடிக்கக்கூடியது, விரைவாக மறக்கடிக்கக்கூடியது, அது மறந்து போகக்கூடியது. மௌத்தை பார்த்தோன்னே கவலை ஏற்படும். நம்மில் உள்ளவர் ஒருவர் மரணமாகி விட்டார் என்றால் கவலை ஏற்படும். கொஞ்ச நாளைக்கு துக்கம் இருக்கும், கொஞ்ச நாள் கவலை இருக்கும். நான் எதாச்சையாக ஆகிவிட்டோம் என்றால் அது மறந்து போய்விடும். ஒரு மரணத்தை பற்றி பேசுவோம், அடுத்த வக்தில அதை பற்றி பேசுவதே கிடையாது. விரைவாக மறக்கடிக்கக்கூடிய செயலும் அதுதான் என்று அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மரணம், ஒரு மௌத்து ஜனாசா ஒன்று வருகிறது, எழுந்திருத்து நிற்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், ஏன் எழுந்திருச்சு நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இவரும் நம்மை போல ஒரு ஆத்மாவுதான், நம்மை விட்டு மரணித்து விட்டார் என்ற ஒரு செய்தியே ஒரு ஹதீஸ்ல வருது. இன்னொரு ஹதீஸ்ல வருது, ஏன் என்று கேட்ட பொழுது ஏன் எந்திரிச்சு நிக்கீங்க? இன்ன லில் மௌத்தி ஃபஸஉன், ஒரு மௌத் என்பது திடுக்கிடக்கூடிய செயல். அவர் மூத்தாயிட்டாருங்க அப்படின்னு சொன்னா ஒரு திடுக்கம் ஏற்படும், ஒரு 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 திடுக்கமான சூழ்நிலை ஏற்படும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மௌத்து வருது அப்படின்னு சொன்னோன்னே, ஜனாசா வருது, யாரு விசாரிச்சோன்ன ஒரு திடுக்கம், மனசுல ஒரு திடுக்கம் ஏற்படும். அதுதான் சொன்னாங்க, இன்ன லில் மௌத்தி ஃபஸஉன், மௌத் என்பது ஒரு திடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இன்றைக்கு மரணத்தை பார்த்தோம் என்றால் இளம் வயது மரணங்கள் நிரம்ப நடக்கின்றன. இளம் வயது மரணங்கள் நிரம்ப நடக்கின்றன. தினம் தினம் சோசியல் மீடியாக்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு இளம் மரணம் நடக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு அழகு பொருளை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை ஆசையாக வளர்க்க வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள்களை வாங்கி கொடுத்து மரணத்தையே விலை கொடுத்து வாங்கி கொடுப்பதை போலெல்லாம் இன்று சில இடங்களில் நடக்கிறது. ஹை ஸ்பீடு பைக்கை வாங்கி கொடுக்குறாங்க பிள்ளைங்களுக்கு. வாங்கிய மறுநாளோ அல்லது ஒரு சில தினங்களிலோ சில மாதங்களிலோ அந்த வாகனமே அவனை மரணத்திற்கு உள்ளாக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் எத்தனை காட்சிகள், எத்தனை துயர காட்சிகள். முகம் பார்த்தா அழகாக இருக்கிறது. சின்ன சிறு பையன், 20 வயது, 25 வயது, இந்த காட்சிகள் எல்லாம் நம்முடைய உள்ளங்களை அப்படி பதறச் செய்கிறது. அருமையான பெருமக்களே, இப்படி துயர காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு மரணம், இளம் மரணங்கள் நம்முடைய உள்ளங்களை பயப்பட செய்கிறது. அருமையானவர்களே, ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உடல் நலம் சரியில்லாம இருந்தாங்க. அவர்களை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விசாரிப்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய சமயத்துல ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, குல் இம்ரியின் முஸப்பஉன் ஃபீ அஹ்லிஹி, குல் இம்ரிஇன் முஸப்பஹுன் ஃபீ அஹ்லிஹி. ஒவ்வொரு நாளும் ஒரு கவிதையாக சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்த பொழுது காலை அந்த முகமன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அப்படித்தானே சில பேர் எந்திரிச்சோன்னு குட் மார்னிங் சொல்லுவாங்க, எந்திரிச்சோன்னு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றது. இப்படி முகமன்களை, வாழ்த்துக்களையும் முகமன்களையும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் சொல்லி, ஒவ்வொரு மனிதர்களும் சொல்லிக்கொண்டு காலையை அடைகிறார்கள். வல் மௌத்து அத்னா மின் ஷராக்கி நஅலிஹி. ஹஜ்ரத் உமர், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, மரணம் என்பது காலையில் சந்தோஷமாகும் முகமன்கள் கூறியும் வாழ்த்துக்கள் கூறியும் எழுந்திருக்கக்கூடிய மனிதன் அவனுடைய செருப்பு வாருக்கு அருகாமையில் அவனுடைய மரணம் இருக்கிறது என்று அவனுக்கு தெரியல. மரணம் எங்கதான் இருக்கு, அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது என்று ஹஜ்ரத் உமர், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னான். மரணம் என்பது அவ்வளவு நெருக்கமாக, செருப்பு வார் எவ்வளவு நெருக்கமாக நமக்கு இருக்கிறதோ அதே போல அதுவும் நெருக்கமாக இருக்கிறது என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க. அருமையான பெருமக்களே, சில பேர்கள் சில இடங்களில் சில ஊருக்கே போக மாட்டாங்க. நல்லடியார்களும் உண்டு அப்படி. அதற்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலே பிறந்து மதீனாவிலே மரணித்தவர்கள். அவர்கள் பெரிய இமாம். அவங்க இமாம் அபு ஹனீஃபா ஹனஃபி மதுஹபை சார்ந்தது போல, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி போல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் பெரிய முஹத்திஸ், பெரிய பெரிய மதுஹப், ஒரு மதுஹபினுடைய இமாம் அவர்கள். அந்த இமாம் தனக்கு மரணம் மதீனாவில் தான் நடக்க வேண்டும் என்று விரும்பினார்கள், துவா செய்தாங்க. அதுக்காக நீ வெளியூருக்கே போறதில்லை. அவங்க உம்ரா செய்யறதுக்கு கூட போறதில்லை. அவங்க ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும்தான் மக்காவுக்கு போயிருக்கிறாங்க, வேற எங்கேயும் போனதில்லை. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த ஊரில் நானும் மரணிக்க வேண்டும், நான் வெளியூர் சென்று இருக்க சமயத்தில் எனக்கு மரணம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி வெளியூருக்கே போகாம மதினாவிலே வாழ்ந்து மதினாவிலே மரணித்தார்கள். ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும்தான் மக்காவுக்கு போயிருக்கிறாங்க அவங்க. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவ்வளவு அவ்வளவு நேசமும் அன்பும் அவர்களுக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் ஷஹாதத்துன் ஃபீ சபீலிக வல் மௌத்து ஃபீ பலதிக. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா இப்படிதான் துஆ செய்தாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஊரான மதீனாவில் மரணமாக வேண்டும் என்றெல்லாம் விரும்பினாங்க. அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? இரண்டும் கிடைக்கப்பட்டது. அப்படி என்றால் நல்ல மரணத்தை கேட்க வேண்டும், நல்ல மரணத்திற்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும், நல்ல இடங்களில் மௌத்தாகுவதையும் மரணிக்க துஆவாக கேட்க வேண்டும் என்பதெல்லாம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்ல, அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டதும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதுதான் வரலாறுகள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். அருமையான பெருமக்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் மரணத்தை நாம் வெறுக்கக்கூடாது, மரணத்தை நேசிக்க வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திப்பதற்கு யார் விரும்புகிறாரோ, வ அஹப்ப லிகாஉஹு, அல்லாஹ் அவரை சந்திப்பதற்கும் விரும்புகிறார். அல்லாஹ்வை சந்திக்கணும்னு விரும்பணுமா? அல்லாஹ்வை சந்திக்கணும்னு விரும்பினா அல்லாஹ்வும் அவரை சந்திப்பதற்கு விரும்புகிறார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா அல்லாஹ்வை எப்பதான் சந்திக்க முடியும்? இந்த உலகத்தை விட்டு மரணத்து பிறகுதான். என்ன அதுதான் நபிகள் நாயகம் மன் அஹப்ப. அதனால் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஒவ்வொரு முஸ்லீமும் நாம் விரும்ப வேண்டும். அல்லாஹ்வும் நல்லடியானை சந்திப்பதற்கு விரும்புகிறான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி மரணம் என்பது எல்லோருக்கும் ஏற்படக்கூடியதுதான். அதை பற்றி யாரும் கவலைப்படணும் தேவையில்லை, பயப்படணும் தேவையில்லை. ஆனால் நல்ல மரணம் ஏற்பட வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறாங்க. தீய மரணத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. திடீர் மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்படி எல்லாம் ஃபுஜாஅத்துல் மௌத்திலிருந்து, திடீர் மரணம் ஏற்படுவதிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய மரணம் என்பது நோயுற்று நோயாகவே இருந்து அப்படி மரணிக்கக்கூடிய நிலை இருக்கிறது, அல்லது ஒரு விபத்து, அல்லது ஒரு பேரிடர், அல்லது ஏதாவது ஒன்று நிகழ்ந்து என்ன பண்ணுது, மௌத்தாகுவது. இந்த ரெண்டு நிலையிலே மூத்தாகக்கூடிய இந்த நிலையிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோயிலிருந்து மரணமாகுவதை விரும்பினாங்க. அப்படிதான் கிட்டத்தட்ட அவர்கள் சில நாட்கள் நோயுற்று இருந்து இந்த உலகத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன உபதேசத்தை இறுதி உபதேசமாக செய்ய வேண்டுமோ அந்த உபதேசங்களை எல்லாம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அதே போல தீய மரணங்களிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா காலகட்டங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅப்பது மின் மௌத்தில் ஃபுஜாஅத், திடீரென ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தாங்க. வகான யுஹிப்பு அன் யுமர்ரல கப்ல அன் யமூத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணமாகுவதற்கு முன்பாக நோயுற்று இருந்து அதற்கு பிறகு மரணமாகுவதை விரும்பி இருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸில் வரக்கூடிய செய்திகள் அதெல்லாம். எந்த தீய மரணங்களில் இருந்தெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பாதுகாப்பு தெரியும். மீன் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹரம், முதுமையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, முதுமையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை ஏற்படுமல்ல, அந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய சமயத்தில் ஏற்படக்கூடிய மரணத்திலிருந்து நான் பாதுகாப்பு தருகிறேன். முதுமை எல்லாருக்கும் ஏற்படும். ஆனா அந்த முதுமையில ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு. அதுல இருந்து ஏற்படக்கூடிய மௌத்திலிருந்து படுத்த படுக்கை ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் உள்ளவங்களாம் திட்டி குமிச்சிருவாங்க. நாம் நல்ல வலுவாக ஆரோக்கியமாக இருக்கும் வரைதான் நமக்கு மரியாதை கண்ணியமும். நம்முடைய சொந்த பிள்ளைகளிடம் சரிதான், நம்முடைய மனைவியிடம் சரிதான், நம்முடைய குடும்பத்தார்களிடம் சரிதான். படுத்த படுக்கை ஆயிட்டா என்ன பண்ணுவாங்க? கவனிக்கிறதுக்கு ஆளு கிடையாது. இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முதுமையினுடைய சிக்கல்களிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறாங்க. வதரத்தி, தள்ளாடக்கூடிய நிலை, நடந்தே போக முடியாது, மற்றவருடைய உதவிதான் தேவைப்படும். அப்படி தள்ளாட ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைப்போம், ஆனா யாருமே இருக்க மாட்டான். அது குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சிடணும்னு நினைப்போம், உதவிக்கு ஆள் இருக்காது. இப்படி தள்ளாத நிலை ஏற்படுவதிலிருந்தும் அப்படியே மரணமாகுவதிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அல் ஹதமி, ஹதம் அப்படின்னா உயரமான இடத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு மரணமாகுவதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடுகிறார். அதே போல அஊது பிக மினல் கம்மி, கவலையில் சிக்கி மரணமாகுவதிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. கவலையில் சிக்கி சின்னாபின்னமாக்கி அப்படியே கவலையிலே மரணமாகுவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. வல் ஹரீக், தீயினால் எரியப்பட்டு கரியாக ஆகி அப்படியே மரணமாகுவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருப்பில் கரியாகி மௌத்தாகுவதை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. வல் கரக், நீரில் மூழ்கி மரணிப்பதை விட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஐ யதஹப்பத்து ஷைத்தானு இன்தல் மௌத், மௌத்தின் போது சைத்தானுடைய ஊசலாட்டம், சைத்தானுடைய உரசல்களிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்காங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஹதீஸ்ல வருது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்வாங்க, அன் உக்தல ஃபீ சபீலிக முத்பிரன், உன்னுடைய பாதையில் போரிடக்கூடிய சமயத்தில் புறமுதுகு காட்டி ஒளிந்திருந்து அந்த ஒளிந்திருக்கக்கூடிய சமயத்தில் மௌத்தாகுவதை விட்டும் உன்னை நான் பாதுகாப்பு தேடுறேன். அல்லாஹ்வுடைய பாதை அப்படிங்கிறது உயர்ந்தமான நிலை, அதிலிருந்து புறமுதுகு காட்டுவது நேர் ஆப்போசிட்டான நிலை. அந்த ஆப்போசிட்டான நிலையில மரணமாகுவதை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்காங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அன் அமூத லதீகன், விஷப்பிராணிகளுடைய தீண்டுதல், அது பாம்பு, எதெல்லாம் விஷத்தன்மை உடையது இருக்கிறதோ அதை தீண்டி நாம் மரணமாகுவதிலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்காங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. இப்படி நிறைய ஹதீஸ்கள், நிறைய வாசகங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, இந்த திடீர் மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறது மட்டுமல்ல, நாம் தினமும் அல்லாஹ்விடத்தில் அதிகாலை எழுந்து சுபுஹ் தொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸ் வருது, திடீரென ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து தினமும் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் கால, யார் ஒருவர் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மாஸ்பிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற இந்த கலிமாவை யார் ஒருவர் தலாச மர்ராத்தின் 3 தடவை ஓதுகிறாரோ, லம் துஸ்பிஹு ஃபுஜாஅத்துன் பலா, அவருக்கு எந்த விதமான ஆபத்துகளும் திடீரென ஆபத்துகள் ஏற்படாது. பகல் நேரத்தில் ஹத்தா இரவுல ஓதுனானா ஹத்தா யுஸ்பிஹு, காலை வரையும் எந்த திடீர் எந்த ஆபத்துகளும் ஏற்படாது. ஒமன் காலஹா ஹீன யுஸ்பிஹு, அவர் காலையில் ஓதுனார் அப்படின்னா சலாத்த மர்ராத்தி 3 விடுத்தும் போது ஓதுனார்னா லம் யுஸ்பிஹு ஃபுஜாஅத்துன் பலா ஹத்தா யும்சி, மாலை வரையும் எந்த விதமான திடீரென ஏற்படக்கூடிய ஆபத்துகளும் முசீபத்துகளும் ஏற்படாது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, இதையெல்லாம் சொல்வதற்கு எல்லோருக்கும் காரணம் தெரியும். நேற்று இதே நேரம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற அதிரக விமானம் அது 240 பேர்களை சுமந்து கொண்டு புறப்பட்ட 3 நிமிடங்களிலே 240 உயிர்களையும் காணாமல் ஆக்கிவிட்டது. 240 உயிர்களும் எங்க போச்சு? அருமையானவர்களே, ஒரே ஒரு மனிதன் மட்டும் தப்பித்ததாக தகவல் சொல்றாங்க. அல்லாஹ் பாருங்க, ஒரு மனிதனுக்கு மட்டும் அல்லாஹ் இன்னும் ஆயில வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆயில வைத்திருக்கிறான். பயணத்தின் போது ஓதக்கூடிய துஆக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமாக கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களை நமக்கு அவங்க கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பயணத்தில் ஏறிவிட்டால், வாகனத்தில் ஏறிவிட்டால் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று 3 தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லதி சஹரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா முன்கலிபூன் என்ற வசனத்தையும் பயணத்தில் ஓதக்கூடிய இந்த வசனத்தையும் ஓதிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க. அதே போல அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத் தக்வா, யா அல்லாஹ் இந்த பயணத்தில் உன்னிடம் நல்லதை கேட்கிறேன், நலவை கேட்கிறேன், தக்வா என்னும் இறையச்சத்தை உன்னிடம் கேட்கிறேன். வ மினல் அமலி மா தரல்லா, இந்த பயணத்தில் நான் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் உன்னிடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று உன்னிடம் நான் கேட்கிறேன். அல்லாஹும்ம ஹவ்வில் அலைனா சஃபரனா ஹாதா, யா அல்லாஹ் இந்த பயணத்தை லேசாக ஆக்குவாயாக. வ அத்பிஅனா புஅதா, யா அல்லாஹ் தூரத்தை சுருக்கமாக ஆக்கி கொடுப்பாயாக. தூரத்தை சுருக்கி கொடு. சீக்கிரம் போயிட்டோம்னு சொல்லுவோம்ல, சீக்கிரம் போயிட்டோம். சீக்கிரம்னா இவ்வளவு கிலோமீட்டர் இவ்வளவு சீக்கிரமா போயிட்டோம்னு சொன்னோம்ல, தூரத்தை சுருக்கமாக ஆக்கி கொடுப்பாயா. வ அன்த சாஹிபு ஃபிஸ் சஃபர், பயணத்தில் நீதான் எனக்கு தோழன், என்னுடைய குடும்பத்திற்கு நீதான் பிரதிநிதி என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வகசாய் சபர் வ காபத்தில் மந்தர் வ சூயில் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹல். யா அல்லாஹ், பயணத்தினுடைய சிரமங்களிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, நிலை குலைய செய்யக்கூடிய துயர காட்சிகளிலிருந்து பாதுகாப்பாயாக, செல்வத்திலும் குடும்பத்திலும் ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்தும் மாற்றங்களிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தின் போது ஓதக்கூடிய துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு பாதுகாப்பு அரண்களை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா நாம் நல்ல இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான். அந்த துயர காட்சிகள் எல்லாம் இன்றும் அதை பார்த்தால் அப்படியே கையெல்லாம் நடுங்கு, நெஞ்செல்லாம் பதபதக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை தர வேண்டும். யாரை விட்டு பிரிந்திருக்கிறார்களோ அந்த குடும்பத்தார்களுக்கு நிம்மதியை தர வேண்டும். யாருக்கெல்லாம் இழப்பீடுகள் ஏற்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் பிரதி உபகாரத்தை அல்லாஹ் நல்ல நல்ல நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தர வேண்டும். அவங்க உள்ளங்களில் அமைதியை ஏற்படுத்தி தர வேண்டும். இதே போன்ற துயர நிலைகள் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.